ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டைகோஸ் பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போது நான் இது மாதிரி முட்டைகோஸ் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அரை கப் கடலை மாவு, கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஒரு வாணலில் நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணியிருக்கோம். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உதிரி உதிரியாக போட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி விட்டுக்கலாம், நல்லா வேகட்டும். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போது இதில் கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நமக்கு சுட சுட பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. Thank you.